Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 2024 ரிசல்ட் வந்துடுச்சு. நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்வர் வந்து பிஸியாக இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய டைரக்ட் லிங்க்கே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட்டு போயிட்டு போகிற மாதிரி இல்லை. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த ரிசல்ட் பேஜ் வந்து வந்துடும். ஸோ எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வெப்சைட் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் நீங்கள் போய் கிளிக் பண்ணிங்கன்னா டைரக்ட் ரிசல்ட்டு லாஸ்ட்டாக கொடுத்துருப்போம். நீங்கள் அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜுக்கு போயிடும். ஸோ இந்த பேஜ் போயிட்ட உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய register number, date of birth நீங்கள் கொடுத்து ஃபெச் டீட்டெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய register number, name, date of birth, institution கோடோடு வந்து நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எழுதுனீங்க, சப்ஜெக்ட் நேமு, ரிசல்ட் வந்து இதில் வந்துடும். ஸோ இதில் பாருங்கள். ஸோ உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் என்ன அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கணும். அதேமாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர். ஸோ இந்த ஃபார்மெட்டில் தான் நீங்கள் கொடுக்கணும். So date hyphen month hyphen year இந்த ஃபார்மெட்டில் கொடுத்துட்டு நீங்கள் ஃபெச் டீட்டெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தகவல் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.